திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்று ஐந்தாவது முறையாக மேதகு ஆளுநர் உரையை இன்றைக்கு சட்டமன்றத்திலே ஆளுநர்களால் உரையாற்றுகின்ற இந்த நேரத்தில் அவர் உரையாற்ற முடியாமல் வெளியேறிய பிறகு சபாநாயகர் உரையாற்றுகின்றார் நம்முடைய வரலாற்றிலேயே சபாநாயகர் உரையாற்றுவது முதல் முறை இது மேதக ஆளுநர் உரையல்ல சபாநாயகர் உரையாகத்தான் பார்க்கப்படுகிறது அரசு தயாரித்து கொடுக்கின்ற அந்த உரையை மேதக ஆளுநர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு தொடக்கத்தில் சட்டமன்ற பேரவையில் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த அரசு மேதக ஆளுநரையில் என்ன இடம்பெற்றதோ அதையேதான் தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அரைத்தமாக தான் அரைச்சிட்டு இருக்கிறார் இந்த ஆளுநர் உரையில் புதிய எந்த ஒரு பெரும் திட்டமும் அறிவிக்கப்படவில்லை அதோடு ஏற்கனவே நான்கு ஆண்டுகளாக மேதக ஆளுநர்கள் இடம்பெற்றிருந்த எந்த திட்டத்தையும் நடைமுறைப்படுத்தலை என்று சொன்னால் பல திட்டங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை இன்றைய தினம் ஆளுநர் உரையில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழகத்தை ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை உயர்த்துவோம் என்று புதிய என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள் அதோடு தரமான கல்வி வளர்ந்துவோம் என்று கூறியுள்ளார்கள் ஆனால் ஐநூறு பள்ளிகளை தனியாருக்கு தாரை வைப்பதாக இருந்து வெளியிடப்பட்ட செய்தி பத்திரிகையிலும் ஊடகங்களும் வந்துள்ளன அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற காலகட்டத்திலேயே இன்றைக்கு ஆரம்ப பள்ளியாக இருந்தாலும் சரி பள்ளியாக இருந்தாலும் சரி உயர்நிலை பள்ளியாக இருந்தாலும் கல்வி கற்படை எண்ணிக்கை உயர்த்துகின்ற விதத்தில் பல கல்லூரிகளையும் பல பள்ளிகளையும் நாங்கள் திறந்தோம் ஆரம்ப பள்ளி திறந்தோம் நடுநிலைப்பள்ளி திறந்தோம் உயர்நிலை பள்ளி திறந்தோம் பள்ளி திறந்தோம் அதனால கல்வி வளர்ச்சி அபரிதமாக இருந்தது கல்வி கற்போடையுடைய நில உயர்த்தது அதேபோல அஇஅதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மத்திய அரசு இரண்டாயிரத்தி முப்பதில் நிர்ணயிக்கப்பட்ட அந்த இலக்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை உயர்த்தி இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை பெற்றது என்றையும் இந்த நேரத்தில் குறிப்பிட்டு விரும்புகிறேன் அதுபோல நபார்டு மற்ற கிராம சாலைகளே ஏற்கனவே தொடர்ந்து இருக்குது அதுக்கு இன்றைக்கு பெயர் மாற்றம் பின்றி முதலமைச்சர் பெயரை சூட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு ஊரக சாலை என்று முதலமைச்சருடைய ஊரக சாலை என்று பெயர் மாத்திக்கிறாங்க பெயர் தான் இவருடைய சாதனை வேற எதுவும் இல்லை ஏற்கனவே இந்த ஊரக சாலைகள்லாம் நபார்டு திட்டத்தின் மூலமாக நிதி வாங்கி தான் செயல்படுத்தலாம் அதுக்கு முதலமைச்சருடைய பெயரை சுற்றிக்கிறாங்க அதோட தேர்தல் நேரத்தில் முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தார் திமுகவுடைய தலைவராக இருந்தார் பரப்புரையில் பேசுகின்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது போது தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களிலே அவர் வந்து தேர்வு பிரச்சாரத்தின் போது குறிப்பிட்டது எப்பொழுது வேண்டாலும் என் அறைக்கு வந்து மனு கொடுக்கலாம் சொன்னார் எத்தனை பேர் போய் முதலமைச்சர் அறையில் போய் மனு கொடுத்திருக்கிறாங்க ஆனால் உண்மையில் கோட்டைக்கு வருகிற சாலையில் கூட மனு வழங்குவதற்கு தடை இருக்குது யாருமே ஓட்டைக்குள் வர முடியாத சூழ்நிலை தான் இருக்குது அதோட நேற்று ஒரு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் கலந்துகிட்டாங்க அந்த நிகழ்ச்சியில் மாணவிகள் அணிஞ்சிருந்த துப்பட்டாவை கழுத்தி வச்சுட்டு தான் அந்த நிகழ்ச்சியில் பங்கு வர வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பித்து அந்த ஆணைக்கு நாங்கள் கருப்பு துப்பாட்டா அணிஞ்சிக்கலாம் அதை வெளியில வச்சுட்டு தான் அந்த நிகழ்ச்சியில் பங்குபட்டோம் இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கருப்பை கண்டால் ஏன் இவ்வளவு அச்சப்படுகிறார் ஏன் இவ்வளவு அதிர்ச்சிக்கு உள்ளாகிறார் அந்த கருப்பு துப்பட்டாவை மேலே அணிந்து வந்தால் அந்த மாணவி எடுத்து கருப்பு கொடியாக பயன்படுத்த அச்சம் ஏதோ இருப்பதை போல்தான் கருத வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது அந்த அளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் பயந்து போய் இருக்கின்றார் போதைப்பொருளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க நான் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் இதே இடத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வலியுறுத்தி வருகிறேன் தமிழகத்தில் போதைப் பொருள் அதிகரித்து வருகிறது போதை நடமாட்டம் அதிகரிக்கிறது இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை அனைத்து இடங்களிலும் தங்குதடையின்றி கஞ்சா மற்ற போதைப் பொருட்கள் விற்பனை ஜரூராக நடைபெறுகிறது இதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவரிடம் தளமுறை இந்த விடியா திமுக அரசு எடுத்தும் கோரிக்கை வைத்திருக்கின்றேன் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக ஏன் சட்டமன்றத்திலும் வலியுறுத்தி பேசியிருக்கின்றேன் இதை முறையாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இதை தடுத்து நிறுத்தியிருக்கலாம் ஆனால் அதையெல்லாம் உருப்படுத்தாமல் இருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு தமிழகத்தில் போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளித்தது இன்றைக்கு முதலமைச்சர் தொலைக்காட்சியின் வாயிலாக குறிப்பிடுகிறார் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் இதை நாங்கள் குறிப்பிடுகின்ற பொழுதே மூன்றாண்டுக்கு முன்பே இந்த அரசு எச்சரிக்கையுடன் செயல்பட்டு இருந்தால் இன்னைக்கு இளைஞர்கள் மாணவர்கள் பாதிப்புக்குள்ளாயிருக்க மாட்டார்கள் இன்னைக்கு எல்லாமே போதைக்கு அடிமையாகிட்டாங்க இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைக்கு முதலமைச்சர் வேண்டுகோள் இருக்கிறார் ஒரு செயலற்ற அரசாங்கத்தை தான் இன்றைக்கு பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்ல இந்த கஞ்சா போதையினால் இன்றைக்கு இளம் வயதினர்கள் இளைஞர்கள் கடுமையாக பாதிக்கிறாங்க இந்த கஞ்சா போதையினால்தான் சிறுமிகள் பெண்கள் வயதான பாட்டி கூட பாலியல் வெள்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறது இந்த ஆட்சியில் தான் சிறுமி முதல் பாட்டி வரை பாலியல் வென்கொடுமைக்கு ஆளாகின்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது இது மிக மிக கேவலானது வெக்கக்கேடானது என்பதை நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன் அது மட்டுமல்லாமல் இந்த ஆட்சியை பொறுத்தவரைக்கும் இந்த மேதக ஆளுநரை என்பது இன்றைக்கு மாறி போய் இன்னைக்கு சபாநாயகர் உரையா மாறி இந்த உரையில பார்ப்பதற்கு காட்டடித்த பலூன் போல் பெரிதாக உள்ளதை தவிர பார்ப்பதற்கு காட்டடித்த பலூன் போல் பெரிதாக இருப்பதை உள்ளே எதுவும் இல்லை ஆளுநர் உரை மாற்றப்பட்டு இன்றைய தினம் சவாய் உரையாக காட்சியளிக்கின்றது இந்த உரையில் திமுக அரசின் சுய விளம்பரம் தேடிக் கொண்டிருப்பதை தவிர இது வேற எதுவும் இல்லை சார் நாங்க தான் பதாகை எடுத்துக்கிட்டு போய் இந்த அரசுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் இனியும் இந்த அரசு தூங்கிக் கொண்டு இருக்கக்கூடாது என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் அந்த பதாகை கொண்டு போய் யார் அந்த சார் ஏன் இந்த அரசு பதட்டுப்படும் மாத்தி மாத்தி அமைச்சர்கள் அறிக்கை விட்டுறாங்க யார் அந்த சார் என்று கேட்டா இவர்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது இன்றைக்கு வாலில் வன்கொடுமைக்கு சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனை தருவது இந்த அரசுடைய கடமையா இருக்கணும் ஆனால் யாரையோ காப்பாற்றுவதற்கு இந்த அரசு முயற்சி செய்வது என்பதுதான் மக்களுடைய சந்தேகம் அதனாலதான் தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமில்லை இந்தியாவையே யார் அந்த சார் என்று கேட்கின்ற அளவிற்கு மக்கள் குரல் ஒழித்திட்டு ஒவ்வொரு ஆண்டும் அரசு தயாரித்து கொடுக்கக்கூடிய முறையை தான் ஆளுநர் மரபாவே இருக்கு இந்த முறை ஆளுநர் உரையை முழுமையாக புறக்கணிச்சு முன்னாள் செயல்பட்டு தமிழ்தாய் வாழ்த்து தேசிய கீணம் பாடாதனாலதான் போராண்டாங்க இங்கே வந்து தமிழக அரசு மரபுடி தமிழ்தாய் வாழ்த்து முதலிலும் நடத்தியா வந்து தேசிய கிணம் பாடுவதும் மரபுன்றாங்க இல்ல ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் வெளியிட்டு தான் இருக்கிறாங்க அது ஒவ்வொரு முறையும் என்ன மரபை கடைபிடிக்கிறாங்களோ அதே தான் நம்முடைய தமிழ்நாடு சட்டப்பேரவை கடைபிடிச்சிட்டு வருது கிடையாது ஒவ்வொரு முறையும் இதே ஆளுநர் தானே வந்துட்டு இருக்காரு மூணு வருஷமா அதே நடைமுறை தான் இருக்குது அதுல மாறுபட்டது எதுவும் இல்லையே

அதுக்கு எந்த நடவடிக்கை அதனால சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில்தான் அனத்திந்திய அண்ணா நீங்க எல்லா பத்திரிக்கையிலும் ஊடக நபர்களே ஒரு தவறான செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க ஒரு சில ஊடகத்தை இது தானாக நீதிமன்றம் வந்து இந்த அண்ணா பல்கலைகள மாணவி வழக்கை எடுக்கல இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பெண் வழக்கறிங்க திரு வர திருமதி வரலட்சுமி என்பவர் வரலட்சுமி என்பவர்கள் இன்றைக்கு ஒரு ரிட் மனு தாக்கல் செஞ்சு அதன் மூலமாக தான் நீதிமன்றத்தில் விசாரணை வந்து அதன் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்கப்பட்டு இன்றைக்கு மூன்று ஐ பி எஸ் பெண் அதிகாரி நியமிக்கப்பட்டு இந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்கிறது ஆக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொடுக்கப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்குது உண்மையாக நேர்மையாக பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வழக்கு தொடங்குவோம் ஏன்னா இந்த அரசாங்கத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை ஏற்கனவே அண்ணா நகரில் பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து நடக்கல அதற்கு பிறகு கோயமேடு நினைக்கிறேன் கோயம்பேடு காவல் கோயமேடு காவல் அனைத்து மகளிர் காவல் அந்த புகார் அங்க வந்து மாற்றி அமைக்கப்படுகிறது அந்த அண்ணா அண்ணாநகர் காவலையத்திலிருந்து அனைத்து மகளிர் காவல்துறை அந்த வழக்கை மாற்றி கோயமேடு அனைத்து மகளிர் காவல்துறை மாற்றாங்க அப்பவும் அங்க நடக்கல இதையெல்லாம் நீதியரசருடைய கவனத்துக்கு வந்தவுடன் நீதி அரசர் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரித்து அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சிபிஐ விசாரிக்க வேண்டும் இந்த வழக்கை என்று உத்தரவு தீர்ப்பு கொடுத்த பிறகு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து அதனால தான் நாங்கள் பயந்து இதற்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துவிடும் என்பதற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெண் வழக்கறிஞர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அதன் மூலமாக இன்றைக்கு அந்த மாணவிக்கு நீதி கிடைப்பதற்காக இன்றைக்கு நீதிமன்றத்தில் பெரிய போராட்டம் வந்து இப்போ முன்னெடுத்துட்டு எல்லா அரசியல் கட்சியுமே இறங்கி போராடக்கூடிய நிலையிலிருந்து

இன்றைக்கு புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் இந்த பல்கலைக்கழகத்தை படித்தவர்கள் அறிந்ததாக இருக்கிறாங்க வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உயர்கல்வி படிக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஒரு தரமான கல்வி மூலமாக அண்ணா பல்கலைகளும் அடையாளம் காட்டப்பட்டது அப்படிப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் சீர்களுக்கு உட்படுத்திக்க சொன்னா இந்த அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் இந்த முதலமைச்சர் உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எதையுமே சொல்லல தப்பு இருக்குது குற்ற உணர்வு இருக்குது அதனாலதான் அவர்களால் பேச முடியுது அதாவதுங்க நீங்க அரசுக்கு எதிரியா இல்ல மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்க போராட்டம் பண்றோம் அரசாங்கம் இந்த வழக்கை தட்டி கழிக்க பார்க்குது உண்மை குற்றவாளியை காப்பாற்ற பார்க்கின்றது உண்மை குற்றவாளிகள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் முன்னே குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் இனி இனிப்பட்ட சம்பவம் தமிழகத்தில் நடைபெறக்கூடாது என்ற அடிப்படையில அறிவிக்கின்ற வழக்கு விசாரணை செல்லக்கூடிய பாதையை ஆரம்பம் இருக்குது இந்த ஆரம்பத்திலேயே பல பிரச்சனை இருக்குது இன்றைக்கு சென்னை மாநகர ஆணையாளர் ஒரு கருத்து சொல்ற நூலில் இருந்து எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சது அதன் அடிப்படையில் காவலர் காவல்துறை அதிகாரிகள் அண்ணா பல்கலைக்கு செல்றாங்க அங்கே இருந்து ஒரு பேராசிரியரும் அந்த மாணவியின் புகார் கொடுத்தார் ஆனால் உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படி எதுவும் இல்லை கொடுக்கலைங்கிற இப்படிப்பட்ட முரண்பட்ட கருத்து வருகின்ற காரணத்தினால்தான் இதில் பெரிய சந்தேகம் ஏற்படுகிறது அதனாலதான் நாங்கள் நீதிமன்றம் சென்று எங்களுடைய பெண் வழக்கறிஞர் மூலமாக நீதிமன்றம் சென்று நீதி அரசின் மூலமாக தீர்ப்பை பெற்று இன்றைக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது எதிர்கட்சி தலைவரை சட்டமன்றத்தில் எங்க எதிர்கட்சி தலைவர் பேசுறது ஒளிபரப்பு கிடையாது என்னிடையே எடிட் பண்ணிடுறாங்க ஒரு பிரதான எதிர்கட்சி என்ன கேள்வி கேட்கின்றதோ அதை ஒளிபரப்பு பண்ணாதான் அங்க இருக்கிற முதலமைச்சரோ இல்லது பிற அமதி பதில் சொன்னா அது மக்களுக்கு புரியும் ஆனா நாங்க கேக்குற கேள்விய இருட்டடிப்பு பண்ணிடுறாங்க ஆனா அவர்கள் சொல்லிட்ட பதில் கூட்டம் வெளியில் வருது எல்லாத்துக்குமே இருட்டடிப்பு தான் இந்த அரசாங்கமே இருக்குதா இல்லையாங்கிறது தெரியல இந்த அரசாங்கம் சரியா செயல்படுதா இல்லையான்னு உடல் நம்பர்களும் பத்திரிகளும் மக்கள் தான் தீர்மானிக்கணும் சார் இந்த ஆட்சியில தான் போராட்டத்திற்காக அதிகமா அனுமதி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஆனா இப்ப வரைக்கும் இந்த போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்காம இந்த விவகாரத்தில் மட்டும் அனுமதி கொடுத்தாங்க போராட்ட வர சேர்ந்து கைது பண்ணிட்டாங்க இன்று அதிமுக உட்பட இப்படி இல்லைங்க நீங்க தவறான கேள்வி கேட்கறீங்க ஒவ்வொரு முறையும் போராட்டம் அணுகின்ற பொழுது எப்பொழுதுமே அனுமதி கிடையாது இன்னும் சொல்ல போன பொன்மலட்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜாவுடைய பிறந்த நாள் விழா தேனையும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய அந்த பொதுக்கூட்டத்துக்கு கூட இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்கறதில்ல கரூர்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் சென்று பர்மிஷன் வாங்கி தான் கூட்டம் நடத்துறோம் இப்படிப்பட்ட அவலம் தான் தமிழகத்தில் இருக்குது ஆனால் அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது ஆயிரக்கணக்கான போராட்டத்துக்கு நான் அனுமதி கொடுத்தோம் கொஞ்சம் எல்லா ஊடகத்தையும் தெரியும் பத்திரிகையும் தெரியும் நாங்க கொள்கை குறிப்பிலே நாங்க தெரிவிச்சிருக்கிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது இது ஒரு ஜனநாயக நாடு இந்த ஜனநாயக நாட்டில் ஒவ்வொருவருக்கும் ஒரு உரிமை உண்டு ஜனநாயக முறைப்படி போராட்டம் நடத்துவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அனுமதி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இந்த அரசாங்கம் அப்படி இல்லை எதுக்குமே அனுமதி கொடுப்பதில்லை கூட்டணி கட்சிக்கே அனுமதி கொடுப்பதில்லை இன்றைக்கு இடது கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அவருடைய முன்னாள் தலைவர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு கருத்து சொன்னார் அவருக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்புக்குள்ளான கருத்தை தான் சொல்றார் அது கூட உரிமை கிடையாது கூட்டணி கட்சியில் இருக்கின்றவர்களுக்கே இப்படிப்பட்ட நிலைமைனா எதிர்கட்சிக்கு எப்படிப்பட்ட நிலைமை என்பதை மக்கள் உணர வேண்டும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை வணக்கம்